பரவாயில்லையே, உமாக்குள்ள எவ்வளவு திறமை இருக்கு. ரொம்ப நேரமா போய் பணி செஞ்சுட்டு கிடக்கால.
கிளி மாஞ்சாரோ அந்த கனி மாஞ்சாரோ இந்த பண்ணை கரிச்சது யாரோ யாரோ. நானா நாதான். காட்டுவாசி காட்டுவாசி கருப்பு பண்ண தின்னு, முத்தத்தால வேக வச்சு மூக்கு முட்டை தின்னு. ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ. வேலை முடிந்தது, சென்று வருவோம். என்ன பண்ணெல்லாம் நிறைய செஞ்சு வச்சிருக்கேன், வித்துக்கிடுங்க. இப்போ எனக்கு செஞ்சதுக்கு கூலி கொடுத்துருங்க நோய்.
உமா மாச சம்பளமா வாங்கிக்கலாம்ல?
எனக்கு தின கூலி தான் வேணும்.
அப்படியா? சரி, இன்னைக்கு அப்ப எவ்வளவு தரணும் உனக்கு?
இன்னைக்கு கூலி இருநூறு ரூபாய்.
ஏய் அம்மா, இரநூறுவா கட்டுப்படியாவத? ஒரு நாளைக்கு நூறுரூவா போட்டு முப்பது நாளைக்கு எவ்வளவு வருது? மூணாயிரம் ரூபா வருமா? அப்படி வாங்கி கொடுத்தியா?
என்ன நோய் கட்டுப்படி ஆகாத நோய். எம்பிட்டு பண்ணி எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன், ஒரு இருநூறு ரூபாய் கூட தரலனா எப்படி?
ஏம்மா, ஒரு பண்ணு மிஞ்சி போனால் பன்னெண்டு ரூபாய்க்கு தாம்மா விற்க முடியும். அதுக்கு நான் மாவு, சீனி, பால், கீழுன்னு எல்லாம் ஊற்ற வேண்டியது இருக்கு. அது போக உனக்கு இரநூறுவா கொடுத்தா எனக்கு கட்டுப்படி ஆகாதுமா.
சரி, நான் ஒரு நூறு ரூபாயாவது தாங்க.
இந்த உமா, பத்து பத்து ரூபா நோட்டு இருக்கு.
நன்றி நன்றி. என் புருஷன்ட்ட ஏச்சி பேச்சு அடி வாங்கி அங்க டீ ஆத்தி கொடுக்கறதுக்கு இங்க நல்ல சம்பளம் கிடைக்க. மூணு பிஸ்கோத்து பாக்கெட்டுக்கு இடுப்புல சொருவியாச்சு.
இவளை வச்சு பேக்கரியை டெவலப் பண்ணிடணும். என்ன பன் இருக்கான பன்? ஆ வாங்க வாங்க, இருக்கு இருக்கு. என்ன முதியோர் இல்லத்துக்கு வாங்கிட்டு போக ஒரு ஐம்பது பண்ணு தாங்கண்ணே. ஐம்பது இருக்கான்னு தெரியல, இருங்க பார்த்துட்டு வாரேன். எத்தனை செஞ்சு வச்சான்னு சொல்லவே இல்லையாவ. அட மெண்டல் கிறுக்கி, மாவளை அப்படி திறந்து போட்டு போயிட்டா. பண்ணு நிறைய செஞ்சிருக்கன்னா எங்க செஞ்சு வச்சிருக்கா? கருப்பு கருப்பா இருக்கு. ஓ, பண் செய்யும் போது கருக்கி போனதுதான் அங்க இருக்கு போல. நல்ல பண்ணு எங்க எங்கேயுமே காணுமே. அப்ப மேல உள்ளதுதான் பண்ணோம். அட தேதியில போறவா, இதுதான் பண்ணா. அவளது கருக்கி எடுத்து குப்பை மாதிரி எள்ளி போட்டு போயிருக்கா. ஐயோ, நான் இதை எப்படி விற்பேன்? ஐயா, நல்ல கஸ்டமர் வந்திருக்க. ஐம்பது பன் கேட்டிருக்கு. ஒரு பண்ணு பத்து ரூபானாலும் ஐம்பது பையன் ஐநூறுரூவா ஆச்சே. சார், அந்த கிறுக்கியை நம்பி நான் இப்படி ஏமாந்துட்டேனே. முதல் வேலையா நாளைக்கே ஒரு மாஸ்டரை போட்டணும்ப்பா. ஒருத்தையும் உள்ள விடக்கூடாது. ஐயோ, இவன் வேற நிக்கானே. தம்பி, பண்ணி எல்லாமே காலி ஆயிட்டுப்பா, நாளைக்கு வாயேன். காலி ஆயிட்டா? நாளைக்கு வரணுமா? அப்ப நாளைக்கு வரைக்கும் திங்காம கிடக்கணுமா வயசானவங்க? அப்படி சொல்லலப்பா, இன்னைக்கு பண்ணு தீர்ந்து போச்சு. பண்ணு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாதான். இவரு போய் உள்ளவே பார்த்துட்டு தான் வந்து சொல்லுவாரா. பண்ணு இங்க அடுக்கி வைக்க வேண்டியதானே. இருக்கு இல்லைன்னு தெரியல. இவரெல்லாம் கடைக்காரனா, இவரெல்லாம் வேலைக்கு லாய்க்கே கிடையாது. இவ்வளோ பெரிய பேக்கரியை வச்சிருக்கல, ஒரு பண்ணு இல்லையா பண்ணு? தம்பி, இப்ப இது என் பேக்கரியா இருக்கு, இப்படிதான் நான் வாய மூடிட்டு இருக்கேன். இதே வெளி இடத்துல யாராவது இப்படி பேசியிருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும். பாரேன், பேக்கரியில வேலை பார்க்கறவனுக்கு வாயப்பாரு. இங்க பாரு தம்பி, நான் அந்த பேக்கரிக்கு நான் தான் ஓனரு. ஓனரா? வெளியே வடிவு மம்மின்னு போட்டிருக்கு, உன் பேர் வடிவு மம்மியா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. பண்ணு இல்லை, போயிட்டு வா. பண்ணு இருக்காது, கேக் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. கடையை சாத்திட்டு கிளம்பு. கோவப்படக்கூடாதுங்கிற முடிவோட வாழ்ந்துகிட்டு இருக்கப்பா ஓடிரு. வயசானவங்களுக்கு பண்ணு வாங்க வந்தா பண்ணு இல்லையாமே பண்ணு, அதையும் பத்து நிமிஷம் கழிச்சு சொல்லுதான். சரி, இன்னைக்கு இந்த உமா நாதாரிகளை என்ன கவலமாயிட்டு. இந்த கருப்பு பண்ண யாரு தும்பா வச்சுட்டு போயிட்டா இவளே திங்க வேண்டியதானே. தின்னுட்டு நுரத்தள்ளி எங்கேயாவது ஒரு இடத்துல வாயை பிளந்துட்டு கிடக்கணும் இவெல்லாம்.
கீதா, என்னம்மா பெரிய டப்பால வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, இந்த எங்க இது இருக்கு பற்றியெல்லாம் பேக்கரிக்கு கேக் செய்யறதுக்கு சரியான அப்படியே ஆள் கிடைக்கல பார்த்துக்கிடுங்க. அதான் அது கிடைக்கிற வரைக்கும் நம்மளே கேக் செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி நான் யூடியூப்ல தான் பார்த்து பார்த்து கேக் செஞ்சேன். அதான் முதல்ல செஞ்ச கேக்கை உங்களுக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஏம்மா எனக்கு வேண்டாம் விஷப்பாயிடுச்சே. ஏன் இடிச்சக்கா சும்மா ஏறி தார ஆளால கூட தின்னு பாருங்க.
நல்லா பண்ணிருக்கியாட்டி? நல்ல இனிப்பு கினிப்பெல்லாம் போட்டு நல்லா பண்ணிருக்கியா? உப்பளி போட்டியா?
ஏக்கா சும்மா இருக்கேக்கா, திங்காம பேசாதங்க, இருங்க தாரேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடாம வச்சிருக்கீங்க.
ஏட்டி இவ்வளவு பெருசா இருக்கு, இது என்னது கேக்கா இல்ல பண்ணா?
ஏடி ஒரு பத்து டப்பா வச்சுட்டோம் பார்த்துக்கோ. வச்சு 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 குக்கர்ல எடுத்து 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 அடிக்கிட்டேன்.
ஒரு இதை கொண்டு வந்து எல்லாருக்கும் வெட்டி வெட்டி தந்திருக்கலாம்ல, அம்புட்டி கொண்டு வந்து கொடுத்துருக்க.
நம்மெல்லாம் எலிகள், பரிசோதனை எலிகள்.
ஏம்மா எளியம்மா ரொம்ப நீட்டாத தின்னு.
ஞம் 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 ஞம். எக்கா நெசமாலுமே சூப்பராக இருக்குக்கா.
ஆமாட்டி, நல்ல கரெக்டா போட்டிருக்கியே.
ஐயா ஐயா ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன் ஐயா. அதுக்கேண்டி நாக்க பப்பி நாய் மாதிரி வச்சிருக்க?
<laughs> பப்பி நாயா? ஏட்டி ஒழுங்காயிரி.
எப்ப இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
அப்ப பெசாட்டிக்கு உங்க கடைக்கு நீயே கேக் செஞ்சிரு, ஆளுகளை போடாண்டா.
இல்லக்கா கெல்பர் கேரட் தேவைப்படும் பார்த்துக்கிடுங்க.
ஆமா, ஒரு ஆளை கெல்பருக்கு போட்டுட்டு நீயும் அந்த இன்னொரு ஆளும் சேர்ந்து பிறகு செஞ்சிருங்க, சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா. சுந்தரி கவலைப்படாதட்டி, அந்த மகராஜன் தம்பி நாளைக்கு வெளிநாட்டுக்கு போகுது. உன் புருஷனோட தான் வரும் சரியா? உன் கவலையெல்லாம் தீரப்போகுது. எத்தனை மாசமா இப்படியே கடந்த வேதனையோடி நே சந்தோஷமா இரு.
ஆமா இளிச்சக்கா, அந்த சந்தோஷத்துல தான் நானே இருக்கேன்.
அடி உன் புருஷன் வெளிநாட்டுல இருந்து ஏதாவது நம்ம கொண்டு வருவானா டீ சென்ட்டு பேரிச்சம்பழம் அது இதுன்னு.
ஏம்மா அவனு எந்த நிலைமையில வாரானோ தெரியல, இவ செண்டு பாட்டலுக்கு போயிட்டா லூசு.
அதெல்லாம் நல்லா தான் இருப்பான், நீங்க சும்மா இருங்க. நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவனை இழுத்து கூட்டு வர போறாவோ.
இல்ல கீதா, நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க ஃபோன் பண்ணாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை இருக்கும். இது கூட புரியாத முட்டாள் கிடையாதுன்னா. அதனால அவன் வந்தாலே போதும், ஒண்ணுமே வேண்டாம்.
ஆமா நீ சொல்றது கரெக்டு தான். சரி இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உன் புருஷன் வந்துருவான்.
ஆமா ஆமா.
இந்த பையன் இல்லாதது வெறிச்சுன்னு இருக்கு பத்தியெல்லாம் வீட்டுல.
ஆமாம், நம்ம கூடயே இருந்தாம்ல, அதான் அப்படி இருக்கு.
போனே போடல, எப்ப போய் சேருவான்னு தெரியலையே.
கேட்டு இன்னைக்கு ராத்திரி போன் பண்ணுவான். ஆமாம்.
ஏல ஆரிய பூரியா, உங்க அண்ணக்காரன் போன் அடிச்சானா வேலை?
இல்லம்மா, அண்ணன் நம்பர் வேணும் நாட் ரீச்சபிள்ல தான் இருக்கு. அவன் அங்க போய் வேற நம்பர் எடுத்து பண்ணுவான்.
அப்படியா சார்? என்ன அது ஒரு தகவலும் சொல்லாம இருக்கான்.
எம்மா இன்னைக்கு ராத்திரி தான் போவான், நீ ஏன் டென்ஷன் ஆகுத?
போனா போ போயிட்டோம் வச்சோன்னு சொல்லேண்டாமா.
சொல்லுவான் சொல்லுவான்.
வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் வெடிதான்.
ஏ ஆத்தே, பின்னாடி பாம்படி வச்சிருக்கா, ஏல தள்ளி நில்லு.
ஏ லூசு, வீட்டுக்குள்ள வெட்டி கொண்டு வராத, வெளியே போ.
வெடிக்குது வெடிக்குது பாம்பு, உன் மண்டையில போட போறேன் பாம்பு, ஓட போறேன் ஓட போறேன் நானு.
ஏன் பேதி எடுப்பா, எதுக்கு வீட்டுக்குள்ள வெடி போட்டு ஓடுதா?
பாரு, நீ வேலைக்கு வச்சிருக்கிறவ பண்ற வேலையை பாரு.
மெண்டல் கிறுக்கி மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
நாளைக்கு சோத்துல விஷம் வைப்பா, சோத்துல பாம்பு போடுவா. இனிமே அவ வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
பாவம்பா, நம்மள நம்பிதான் இருக்கா.
அப்ப நம்ம எல்லாரும் போய் சாவ வேண்டியதான். இனிமே அவ வீட்டு பக்கம் வரக்கூடாது நான் சொல்லிட்டேன்.
ஆமா, நான் சத்தம் போடுதேன். அது என்ன திமிரு, வீட்டுக்குள்ள வெடி போட்டு போறா.
மேல பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? வெளியே எங்கேயும் நிக்காளான்னு பாக்க.
பத்தியெல்லாம் இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு.
அந்த சனியனை இனிமே வீட்டில் நிறைய ததட்டி.
இன்னைக்கு என்ன சமைக்கணும்?
ஆ, வெடி குழம்பு சமைச்சு நீயே தின்னு.
இன்னைக்கு சாம்பார் வைக்கணும்.
வீட்டை விட்டு வெளியே போட்டி பீத்து சிரிக்கி.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
நடு வீட்டுக்குள்ள வெடி போடுவேன் நான், உன்னை நட எத்தனமோ, வெளியே போ.
சும்மாதான் சும்மாதான் விளையாண்டேன், என்ன விட்டுருங்க பாட்டி.
வெளியே போறியே, என் புருஷங்கிட்ட இருந்து கம்பை வாங்கி உன்னை அடிக்கவா?
இந்த வேலைய நம்பி சீட்டு போட்டுட்டேன், மாசம் பத்தாயிரம் கட்டணும்.
போய் பிச்சை எடு போ. வீட்டுக்குள்ள வெடி போட்டுட்டு இருக்கா, ஆளை மூஞ்சி வரப்ப.
வேலைக்கு என்ன செய்ய போறேன்? சும்மா தானே விளையாண்டேன் விளையாண்டேன். வெடி போட்டு விளையாண்டது ஒரு தப்பா? என் வேலையில மண்ணெல்லி போட்டுட்டாங்களே.
நம்மளும் பாவம் பாவம்னு பண்றத பூரா பொறுத்தா தலையில ஏறி உட்கார்ந்து ஆடுதா ஜங்கு ஜங்குன்னு.
எங்கேயாவது வேலை கேட்டு போறேன், மகாராஜன் வந்த உடனே வாரேன்.
ஒரேடியா மெண்டல் ஆட்டம் ஆடுதா மெண்டல்.
சரி சரி, டென்ஷன் ஆகாத.
பாபுட்ட இருந்து திருடின ஃபைலை காணும், எப்படி காணாம போச்சுன்னே தெரியலையே. சனிக்கிழமை சாயந்தரம் ஃபைலை ஒளி ஒளிச்சு வச்சுட்டு போனேன். திங்கக்கிழமை பார்த்தா ஃபைலை காணும், என்ன நடந்துன்னு தெரியலையே.
ஃபைல் களவாணி இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா என் இடத்துல? என்ன லதா, ஏன் சீட்டுக்கிட்ட நிற்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல சார், ஒரு முக்கியமான ஃபைல் கொடுத்து லாக்கர்ல வைக்க சொன்னாங்களா, அதை வச்சிட்டீங்களா?
ஆ, அப்போதே வச்சுட்டேன். இப்போதான் அந்த ஃபைல் உள்ள அவ்வளோத்தையும் அவர் சொன்ன மாதிரி சிஸ்டமில் மாற்றி விட்டேன்.
எப்படி எப்படி
எப்படி எப்படின்னா எப்பவும் வேலை செய்கிற மாதிரி செஞ்சேன். என்ன இப்போ?
ஓ சரி சரி. எப்படி உனக்கு ஃபைல் கிடைச்சது? நான்லாம் உள்ள வச்சு கூட்டிட்டு போனேன், எப்படி இது நடந்தது?
நல்ல மண்டை குழம்பி சாவு களவாணி. அப்புறம் லதா மேடம், உங்கள் பொருளெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் ஒரு களவாணி ஒன்று அலையுது.
களவாணியா?
ஆமாம், பயங்கரமான களவாணி. என்னைக்கு மாட்ட போதோ அடிச்சு கொல்ல போகிறேன்.
எதை வச்சு எப்படி சொல்றீங்க?
ஆஃபீஸ்க்கு புதுசாக யாரோ திருடுறாங்க, எல்லார் பொருளையும் திருடி திருடி வைக்குதான். அதனால இனிமே எம்டி வந்து தெரியாமல் சீக்ரெட் கேமரா வச்சு அந்த திருடுற ஆளை எலி அடிக்கிற மாதிரி அடிச்சே கொல்ல போறாராம்.
எம்மாடி, நம்ம இவன் ஃபைலை மட்டும் தானே திருடணும், எல்லா பள்ளியும் நம்ம மேல போட்டுருவாங்க போலயே.
லதா மேடம், அந்த திருடுற ஆள் கிடைக்கட்டும், நல்ல மண்டையில நங்கு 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 நங்குன்னு கொட்டணும். போலீஸ்ல மாட்டி தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். கொதிக்கிற வெந்நில போடணும்.
எம்மா என்னதாமோ சொல்றான், பயமா இருக்க.
லதா மேடம் நில்லுங்க நில்லுங்க, ஒரே ஒரு விரலை மட்டும் கொதிக்கிற எண்ணெயில வச்சு பொரிச்சு எடுக்கணும்.
முருகா, காது கொடுத்து கேட்க முடியல.
ஓடு களவாணி, இது நம்ம களவாம்பா அடுத்தவங்க பொருளை.
என்ன என்ன பாப்பா சார், என்னாச்சு?
வாங்க சுந்தரி மேடம், இந்த கத்திரிக்காவை விரட்டிட்டு இருந்தேன்.
என்ன சொல்ற அந்த அலங்காரி?
கொஞ்சம் பயமுறுத்தி விட்டேன், ஓடிட்டா.
இல்ல சார், அவளை சும்மா விடக்கூடாது. நம்ம கிட்ட சாட்சி இல்ல, ஆதாரம் இல்ல. இல்லைன்னா அவளெல்லாம் ஒரு வழி பண்ணிருக்கணும்.
முகத்துல நல்ல தெளிவு தெரியுத. ஆ, மாப்பிள்ளை வரப்போறாருன்னு சந்தோஷமோ?
ஆமா பாபு சார், அந்த அண்ணன் பேருக்காரு மகாராஜன். எப்படியாட்டும் என் புருஷனை கூட்டிட்டு வந்துருவாரு எனக்கு நம்பிக்கை இருக்கு. பத்து நாளோ பதினஞ்சு நாளோ எப்படி ஓட போதோ தெரியல. இத்தனை மாசம் ஓடிட்டு, ஆனா அந்த பத்து பதினஞ்சு நாள் எனக்கு பதினஞ்சு வருஷம் போல தோணும்.
ஆஃபீஸில் வேலை செய்றீங்க, அப்புறம் வீட்டில் போய் தூங்க போறீங்க, அப்படின்னு நேரம் ஓடிரும். அதனால சந்தோஷமா இருங்க.
ஆ சரி பாபு சார், ரொம்ப நேரம் நின்று பேசுறேன். எம்டி அப்புறம் வேலை செய்யலன்னு நினைப்பாரு, நான் போறேன்.
நல்ல பொண்ணு பாவம். லதா மேடம், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே, நூறு பாம்பு எடுத்து திருடன் ஆள் மேலே விடணும். நீ எங்க ஓடினாலும் இன்னைக்கு உன்னை பயமுறுத்தாம விட மாட்டேன் பாரு.
ராஜேஷ் சார், அவருக்கு ஏதாவது கடை வச்சு கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன்.
நீங்கள் கடை கடைன்னு கடன் வாங்கிக்கிட்டே அலைங்கோ.
வேற என்ன சார் பண்றது? எப்படியாவது வேலைக்கு அனுப்பணும். பொண்ணு இப்பதான் வீட்டுக்கு வந்தா, சீக்கிரமா அவ லவ் பண்ற பையனுக்கே சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி விட்டுறணும். ஏகப்பட்ட வேலை இருக்கு சார்.
பொறுமை பொறுமை, நிதானக்கா பண்ணுங்கோ.
எங்க சார் நிதானக்கா பண்ண? ஏற்கனவே வயசாயிட்டு கடை கடை கடைன்னு எல்லாத்தையும் முடிச்சு விடணும் பார்த்துக்கிடுங்க.
நீங்கள் பேசாமல் அவருக்கு வாட்ச் கடை வச்சு கொடுங்கோ. வாட்ச் சின்ன சின்ன பசங்கோ பெரியவங்கெல்லாம் வாங்குவாங்கோ. ஆ, அது நல்லா இருக்கும்.
எல்லாருமே ஆன்லைன்ல வாங்குறாங்க சார், கடையிலலாம் விற்காது. வேற ஏதாவது தான் வைக்கணும்.
கரும்பு ஜூஸ் கடை போட்டால் என்ன, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி, அஹ், நிறைய ஜாஸ்தி இன்கம் வரும். ஒரு ஜூஸ் டுவெண்ட்டிக்கு விற்கிறாங்கோ.
அட சூப்பர் சார், எனக்கு இது தோணவே இல்லையே. ஒரு கரும்பு மிஷின் வாங்கணும், அதுக்கப்புறமா ஒரு கடையை வாடகைக்கு பிடிக்கணும், அப்புறம் டெய்லி கரும்பு மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு வர சொல்லணும். இவர் ஒருத்தரே கரும்பு புளிஞ்சி ஜூஸ் எடுத்து தான் கொடுத்துடலாமே. அருமையான ஐடியா சொன்னீங்க சார்.
ஆஹாஹாஹாஹா. நம்மளுக்கு யோசிச்சு யோசிச்சு தான் முடி பூரா போயிட்டோம். அதனால நமக்கு நிறைய ஐடியா வரும்.
ஒரு லட்சம் கூட ஆகாது சார், கம்மியான அமௌண்ட்லேயே முடிச்சு விட்டுறலாம். சரி சார், அப்புறம் நாளைக்கே இதுக்கு என்ன உண்டானதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே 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 பூச்சு.
என்ன கீதா, பொட்டு போதுமா? என்ன பெருசுக்கு வச்சிருக்க?
கோயிலுக்கு போனாங்க, பேக்கரி நல்லா ஓடணும்னு போய் கோயிலில் போய் வேண்டிட்டு குங்குமம் வச்சுட்டு வந்தேன். போட்டு போதுமா? ஒரு ரூபா அளவுக்கு இருக்க. பக்தியோடு இருக்கிறத கிண்டல் அடிக்கக்கூடாது. சரிம்மா சரிம்மா.
இன்னைக்காவது தண்ணி விடுவானா என்னன்னு தெரியல. தினமும் சாயந்தரம் வந்து வந்து காத்து காத்து கிடக்கும். இன்னைக்கு கண்டிப்பா வரும். ஆனா ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு விட்டுறதுனால இன்னைக்கு கூட்டமா இருக்கும். ஒவ்வொருத்தையும் சண்டை போட்டு நாரணும்.
சண்டை யார் அதிகமாக போடுவா? இந்த காமாட்சி தான். வரட்டு இன்னைக்கு கோட்டத்தை வச்சு மண்டையிலே அடிக்க.
சரி, சண்டை போடாம ஆளுக்கு நாலு குடத்தை பிடிச்சிட்டு கிளம்பிடுவோம்.
அப்படிலாம் விட முடியாது. காமாட்சிக்கு எங்ககிட்ட அடி வாங்கிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க.
ஏட்டி, எந்த நேரமும் அவளை அடிச்சு அடிச்சு விட்டுட்டு இருக்கல. ஒரு தலைவர் ஒரு ஆள் நம்ம கேட்க போறாரு பாரு.
தலைவர் உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாலாம் இருக்காரு. நம்ம அடிக்கிறத நினைச்சு அவரால் முடியாத நம்ம செய்தோம். பங்கூசே, சொந்த வீடு தான் வாங்கியாச்சுல, உள்ள நல்ல தண்ணி கனெக்ஷன் இழுத்துற வேண்டியதானே டி.
அதுக்கு இருபதாயிரமோ என்னமோ ஆகுமாமே. இப்ப எங்க இருக்குக்கா துட்டு? நம்ம தெருவுலயே பிடிச்சுக்கிடுவோம்.
இன்னைக்கு தண்ணி பிடிக்க உமா அக்கா, லட்சுமி அக்கா, விமலா அக்கா, அதுக்கப்புறம் இந்த காமாட்சி இவ்வளோ பேரும் வருவாவோ.
ஐம்பது பேர் இன்னைக்கு பறக்க விட போறேன் பறக்க.
ஏ சும்மா ஏறி, அப்புறம் உன் பேக்கரிக்கு ஒருத்தர் வந்து எதுவும் வாங்க மாட்டாவோ. இனிமேலே அடி சண்டை கிண்டை போட்டதை ஒரு நாலு ஆளுகள்ட்ட நல்லா பேசி வச்சிருந்தாதான் கீதா பேக்கரியில போய் ஏதாவது வாங்கணும்னு வருவாவோ.
அப்படிலாம் நடிக்க கூடாதுக்கா, நம்ம மனசுல பட்டதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
காமாட்சிக்கா குடத்தை எடுத்துட்டு வரவோட்டி.
வரட்டும் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு பாருங்க என்ன நடக்குன்னு.